நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் பெண்கள் 1 லட்சம் இலவச மானியம் பெறலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றது முதல் பல்வேறு நலத்திட்டங்களும் அறிவிப்புகளும் வெளியாகி வருகின்றன. இதில் மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை திட்டமானது பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதே போல புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் கல்லூரி மாணவ மாணவிகளிடையே நல்ல வரவேற்பினை பெற்றது. இந்நிலையில் 1000 பெண்கள் திருநங்கைகளுக்கு ஆட்டோ வாங்க 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கும் அரசாணையை தமிழக அரசு அடுத்த வாரம் வெளியிட உள்ளது. சுய தொழிலை ஊக்குவிக்கும் வகையில் இந்த திட்டத்தினை கடந்த 2022ஆம் ஆண்டு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதன்படி கடந்த 2023இல் 500 பேருக்கு 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 2024இல் 1000 பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு இந்த மானியம் வழங்கப்பட உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பெண்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை அறிமுகப்படுத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் 2022ஆம் ஆண்டு பெண்களுக்கான சுயதொழிலை ஊக்குவிக்கும் பொருட்டு ஆட்டோ வாங்குறதுக்காக 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கக்கூடிய நலத்திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. அந்த வகையில் கடந்த ஆண்டு 500 பேருக்கு 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டது. அந்த வகையில் தற்பொழுது 2024ஆம் ஆண்டுக்கு 1000 பெண்கள் மற்றும் திருநங்கைகள் ஆட்டோ வாங்குறதுக்கு 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்குறதுக்கு இருக்காங்க. ஸோ இதற்கான அரசாணை அடுத்த வாரம் வெளியிடப்பட உள்ளது. தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.